தொகுப்புரை வழங்கிய நமது முனைவர் மோகன் ராஜா அவர்களை மேடைக்கு வருவார்கள் வரவேற்கிறோம். ஆமாம் சார், வாங்க வாங்க. ஐயா அவர்கள் வந்து தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியர். அவர் வந்து மிக சிறந்த பேச்சாளர். விட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் பேசுவார். நான் பேச வைக்கல. இப்போ ஒவ்வொருத்தருமே பேச வச்சா நேரமின்மை காரணங்களால் நான் பேச அடுத்த நிகழ்வுல கண்டிப்பாக அவங்க பேச வைப்போம். அதே போல் எனக்கு இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் துணையாக இருக்கக்கூடிய, உறுதுணையாக இருக்கக்கூடிய நமது பிஆர்ஓ, அதாவது மக்கள் தொடர்பு அதிகாரி, நமது பிஎஸ்என்எல் ரிட்டையர்டு ஆஃபீஸர் பழனிவேலு ஐயா அவர்களை அவருக்கு பொன்னாடை பயனடை வழங்கி வாழ் அகில இந்திய தமிழ்ச்சங்க சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.